அன்பார்ந்த நண்பர்களே, ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு என் இருகரம் கூப்பிய பணிவான வணக்கம். தெரிந்த குறள் தெரியாத விளக்கம் அப்படின்னு திருக்குறளை நிறைய குறளில் உண்மை விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்துட்டு வரோம். இப்போ என்னை பற்றி சொல்லிடுறேன். எனது பெயர் Madhana Mohan. சோதிடம் மருத்துவம் எனது தொழில். இயற்கை சுக ஆலயம் சீரடி பாபா சோதிட நிலையம். எனது ஊர் சிவகாசி. எனது நம்பர் ஒரே நம்பர், வாட்ஸ்அப், ஜிபே எல்லாத்துக்கும் ஒரே நம்பர் தான். 9994577 500, 99945775577 500, 9994577 500. தொடர்புக்கு என்னை அணுகலாம். இப்போ நம்ம திருக்குறளை சில விளக்கங்களாக பார்த்துட்டு வரோம். தெரிந்த குறள், தெரியாத விளக்கம், அப்படி நிறையா குறள் பார்த்துட்டோம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய குறள் பகுதி அதிகாரம் அடக்கம் உடைமை. அதிகாரம் அடக்கம் உடைமை. அதிகார வரிசை 13, அதிகார எண் 13. பார்க்கக்கூடிய குறள் எண்ணிக்கை 127. 127வது குறளை பார்க்குறோம். யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல் இழுக்குப்பட்டு. இது குறள். யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல் இழுக்கப்பட்டு. இதுக்கு விளக்கம் பல பேர் பலவிதமாக சொல்லியிருக்கிறாங்க. இதில் என்னென்னா நமக்கு தெரிஞ்ச உண்மை விளக்கம் என்னென்னா, யாகாவாராயினும் தான் ஆரம்பம். எல்லாரும் தவறுதலாக யாவாராயினும்னே அதை நினச்சிக்கிட்டு இருக்காங்க. யாவாராயினும் நாகாக்க, யாராயிருந்தாலும் நாக்கை காக்கணும் அப்படின்னு அர்த்தம் பார்த்துட்டு இருக்காங்க. அது அல்ல. யாகாவாராயினும், யாவாராயினும் அல்ல, யாகாவாராயினும். அதாவது முனிவர்கள் இருக்காங்க, அதில் ஒரு குரூப்பு யாகாவர், யாகாவர்னு ஒரு உறுப்பு உண்டு. இந்த டிவியில் கூட ரெண்டு சாமியார் சண்டை போட்டாங்க. சிவசங்கர் பாபா யாகவா முனிவர் கூட சண்டை போடுவாங்க.
வாக்குவாதம் நடக்கும். ஸோ யாகாவாராயினும்னா துறவிகள். அப்போ யாகாவாராயினும் துறவிகளே ஆனாலும் அந்த நிலையில் இறை நிலையில் இருக்கக்கூடிய துறவிகள் சன்னியாசிகள் யாராக இருந்தாலும் நாகாக்க, நாகாக்கன்னா ருசி, சுவை, சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் valluvar. இந்த சுவை கட்டுப்பாடாக இருக்கணும். உணவில் கட்டுப்பாடு, புலனடக்கம். அப்போ பெரிய முனிவராக இருந்தாலும் சித்தராக இருந்தாலும் யாகாவாராக இருந்தாலும் சாப்பிடுகிற உணவில் ருசி கட்டுப்பாடுன்னு அர்த்தம். நாகாக்க. சப்போஸ் அவருக்கு சக்கரை வியாதின்னு வைங்க, இனிப்பு சுவையினால் சக்கரை வியாதி ஆகிட்டார் துறவி. நிறைய ஆதீனங்கள், நிறைய சாமியார் மடத்தில் பாருங்கள், அவங்கெல்லாம் சக்கரை வியாதியில் நிறைய பேர் இருக்காங்க. நிறையா பேர் மடாதிபதிகள் சக்கரவியாதி இருக்காங்க, சக்கரை வியாதி. அப்படி இருந்தால் காவாக்கால், அப்படி இல்லை என்றால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு எல்லாரும் ஊர் போய் போய் என்னையே ஒரு பெரிய துறவிங்காரு, பெரிய சன்னியாசிங்காரு, இவருக்கு போய் சுகர் வந்திருக்கு, இவர் என்னத்தை கட்டுப்பாடு பண்ணாருன்னு கேவலமாக பேசுவார்கள், கேவலமாக பேசுவார்கள். அப்போ யாகாவாராயினும் நாகாக்கான சுவை, காவாக்கால் மற்றவர்களால் குற்றம் குறை சொல்லி ஏளனத்துக்கு ஆவார்கள், ஏளனத்திற்கு. எனவே யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. இதாங்க உண்மையான குறளின் தெரிந்து கொள்ள வேண்டிய விளக்கம். மறக்காமல் ஆனந்த வாழ்வில் சேனலை Subscribe பண்ணுங்க. எனது நம்பர் 99945 77500.